ஃப்ரான்ச்சைசிக்கு லோன் கிடைக்குமா அப்படின்றது ஒரு கேள்வி. கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி கிடைக்கும் அப்படின்னா, இப்போ முத்ரா லோன் வந்து 20 lakhs வரைக்கும் கொடுக்குறாங்க கவர்மெண்ட். இதை வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் பிளானை எடுத்துக்கிட்டு உங்களுடைய மேனேஜர்கிட்ட போயிட்டு முத்ரா லோன் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒருவேளை அவங்க உங்களுடைய க்ரெடென்ஷியல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு எந்த கம்பெனி எடுக்கிறீங்களோ அந்த கம்பெனியுடைய க்ரெடென்ஷியல்ஸையும் பார்த்து ஒரு 20 lakhs loan கொடுக்குற வரைக்கும் இன்றைக்கி பாசிபிலிட்டி இருக்குது. இதுக்கு மேலேயும் up to about 1 crore வரைக்கும் கொடுக்கறதுக்கு நீட் ஸ்கீமில் அவைலபிளாக இருக்குது. இதுக்கு வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் பிளான் ரெடி பண்ணி உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டையும் உங்களுடைய அந்த பேஷனையும் அந்த மேனேஜர் பார்த்தாங்கன்னா ஒருவேளை இதை லோன் கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கவர்மெண்ட் வந்து லோன் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. நம்ம வந்து அதை ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கும் நம்ம ரெடியாக இருக்கணும். அதை ரீபேமெண்ட் பண்ணால் ஒரு நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி இருந்ததுன்னா ஃப்யூச்சரில் லோன் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பைசா இல்லாதனால நான் பிஸ்னஸ் பண்ணலன்னு சொல்கிறதுக்கு இப்போ வாய்ப்புகள் குறைவு. ஏனென்றால் நீங்கள் போய் ஒரு இடத்துல நீங்கள் ஒரு பேங்க் மேனேஜர் அணுகி இந்த முத்ரா லோன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்கலாம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய க்ரெடென்ஷியல்ஸை வச்சுக்கிட்டு சில நேரங்களில் அடிஷ்னல் லோன்ஸ் வாங்குறதுக்கும் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிஸ்னஸ்களுடைய சைஸை பொறுத்து you can approach the bank for loans.